இன்று உங்கள் முன்னிலையில் பூச்சாண்டியின் பின் ஓர் சிறுமியின் வணக்கம். நான் யாரு? நம்மளா யாரு? நம்ம அடையாளம் என்ன? நம்ம சரித்திரம் தான் என்ன? இதோ இந்த மண்ணுல குழந்தையா வீசப்பட்டு கிடக்கிறேனே, நான் யாரு? இந்த கேள்விக்கெல்லாம் முற்றுப்புள்ளியாக மலையகம் காணும் ஒரு புது அத்தியாயமே இந்த பூச்சாண்டி. மாசி தேடி வந்த சனம் என்று சொல்லி பூச்சாண்டி காட்டினர் சிலர். எங்கிருந்தோ வந்த பரதேசிகள் என்று சொல்லி பூச்சாண்டி காட்டினர் இன்னும் சிலர். திக்கற்று வந்த அகதிகள் என்று சொல்லி பூச்சாண்டி காட்டினர் மீதி சிலர். அடிமைகள் என்று ஆட்டம் காட்டினர் இன்னும் பலர். இவ்வாறு பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருந்த எல்லா கதைகளும் இந்த பூச்சாண்டியோடு பூச்சியமாய் போனது. தலைகீழாய் பிடித்துக் கொண்டிருந்த தீக்குச்சியை நிமிர்த்தி விட்டிருக்கிறார் எழுத்தாளர். என் தலைமுறைக்கே தெரியாத இந்த உண்மை கதையை அடுத்த தலைமுறைக்கு யார் சொல்வார்? நான் சொல்கிறேன் என்று துணிச்சலோடு சொல்லி இருக்கிறார் எழுத்தாளர். விடுதலை சிறகுகளை பூட்டிக் கொண்டு வந்த ஒரு சனத்தையா பஞ்சம் பிழைக்க வந்த பரதேசிகள் என்று ஒதுக்கி வைத்தார்கள். இதனை எழுத்தாளர் 47ஆம் பக்கத்தில் ஆண்டி எனும் கதாபாத்திரத்தின் மூலம் ஏதோ நம்ம பட்டினி கூட்டம் பஞ்சம் பிழைக்க வந்த பரதேசிங்கன்னு நம்ம அடுத்த சந்ததிகள் சொல்லாம இருக்கணும்னு சொன்னா இந்த மாதிரி பெருமதியான சொத்துக்களை விட்டுட்டு போகாதீங்க என்று கூறி வெள்ளி அருணாக்கயிறை எடுத்துக் கொடுத்தான் ஆண்டி. 1850களில் எடுக்கப்பட்ட புகைப்படங்களை எடுத்து பார்த்தால் தெரியும், இந்தியாவிலிருந்து வந்த சனம் பஞ்சம் பிழைக்க வந்த பரதேசிகள் அல்ல என்பது. பெண்கள் காதிலிருந்து கழுத்து முதல் அநேகமான நகைகளை அணிந்த வண்ணமே இருந்தார்கள். அத்துடன் இன்றைய பாட்டிமார்களை பார்த்தால் கூட எமக்கு இந்த உண்மை புரியும். ஏனென்றால் அவர்களின் காதில் அணிந்திருக்கும் நகையின் பாரத்தின் காரணமாகவே அவர்களின் காது கிழிந்து தொங்குகின்றது. இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தையா பஞ்சம் பிழைக்க வந்த பரதேசிகள் என்று சொல்லி இருக்கிறார்கள். நாமும் இத்தனை ஆதாரங்களை வைத்துக் கொண்டும் அதை அவர்களின் பூச்சாண்டி கதைகளை நம்பிக்கொண்டிருந்தோமே, இதை சிந்திக்க மறந்திருந்தோமே, எம்மை சிந்தி என்று சொல்லியிருக்கிறார் எழுத்தாளர். விடுதலை உணர்வோடு எழுச்சி பெற்ற இந்த உன்னத சமூகத்தை பார்த்து பஞ்சம் பிழைக்க வந்த பரதேசிகள் என்று சொல்ல இனி எவனுக்கு தைரியம் வரும்? புதுமை படைப்பாளியின் மலையகத்தின் புதுமை பரப்பை வாசிக்கும் போது என் மனதில் எழுந்த கேள்விகள் தான், எமது முன்னோர்களின் லட்சியத்தை நிறைவேற்றுவதற்காக நான் என்ன செய்ய வேண்டும், எனது அடுத்த தலைமுறைக்காக நான் என்ன செய்ய வேண்டும் என்று என்னை சிந்திக்க வைத்தது. இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்து உழைத்து இந்தியாவிலே நிலம் வாங்கி சென்றனர் சிலர். இன்னும் சிலர் இலங்கையிலின் வடபகுதியிலே நிலம் வாங்கினர். இன்னும் சிலர் நிலமேனும் வாங்காமல் மத்திய மலைநாட்டு பிரதேசங்களிலேயே இன்று வரை வியர்வை சிந்தி உழைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றனர். இவர்கள் இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்ததன் லட்சியம் நிறைவேறாமலேயே மலையகம் 200 வருடங்களை கடந்து விட்டது. இவர்களின் லட்சியம் நிறைவேற வேண்டும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நிலம் வாங்க வேண்டும். அதுவும் எமது முன்னோர்கள் வியர்வை சிந்தி உழைத்த இந்த மலையக மண்ணிலேயே நாம் நிலம் வாங்க வேண்டும். எமது மலையக தோட்ட தொழிலாளர்களின் பூத்த வியர்வை நிலத்தில் விழ முன் அவர்களுக்கு ஊதியம் கொடுத்து அவர்களும் இன்னும் நிலம் வாங்க வேண்டும். அப்போதுதான் எமது முன்னோர்களின் லட்சியம் நிறைவேறும். இதனை எழுத்தாளர் மல்லிகை எனும் கதாபாத்திரத்தின் உரையாடல் மூலம் எமக்கு ஒரு சிந்தனை கிளறை ஏற்படுத்தியுள்ளார். எமது முன்னோர்கள் நிலத்திற்கு கொடுத்த முன்னுரிமையை எழுத்தாளர் 126ஆம் பக்கத்தில் பூச்சாண்டி எனும் கதாபாத்திரத்தின் மூலம், நமக்கு 1000 லட்சியம் இருக்கலாம், ஆனா நம்ம எல்லாத்துக்கும் இருக்கிற பொதுவான ஒரே ஒரு லட்சியம் நம்ம சொந்த நிலத்துல இருந்து ஒரு புடி கைமண்ணையாவது எடுத்து நம்மள புதைக்கிற குழிமாட்டுல போடணும் என்றான் பூச்சாண்டி. இவ்வாறு உணர்ச்சி பூர்வமாக எமக்கு கூறியிருக்கிறார் எழுத்தாளர். மலையகத்தின் அரசியல் ஆரம்பத்தை சின்ன குறியான் எனும் பிரதேசத்தில் நடந்தேறிய ஒரு சம்பவத்தின் மூலம் எமக்கு தத்ரூபமாக கூறியிருக்கிறார் எழுத்தாளர். நான் எல்லா இடத்திலும் நான் மலையகத்தில் பிறந்திருக்கிறேன் என்று கூனி குறுகிதான் நின்றிருக்கிறேன். ஆனால் இனி மலையகத்தில் பிறந்த எந்த ஒரு குழந்தையும் நான் மலையகத்தில் பிறந்திருக்கிறேனே என்று கூனி குறுகி நிற்க வேண்டியதில்லை என்று எனக்கு ஒரு துணிச்சலை கொடுத்திருக்கிறார் எழுத்தாளர். இலங்கை நாட்டின் முதுகெலும்பான ரப்பர் தேயிலை விதைக்கப்படும் இடத்தில் நானும் விதைக்கப்பட்டிருக்கிறேன். இல்ல ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை நிர்ணயிக்கும் இடத்தில் நானும் பிறந்திருக்கிறேனே என்று பெருமை கொள்கின்றேன். நாம் படைப்பாளிகள், படைக்க பிறந்தோர், ஆக்க பிறந்தோர் என்று எமக்கு உரக்கச் சொல்லியிருக்கிறார் எழுத்தாளர். என்னை பொறுத்தவரையில் இது ஒரு நாவல் இல்லை, மலையக மக்களின் உண்மை வரலாறு, உண்மை சரித்திரம். அடுத்து வரும் ஒவ்வொரு மாணவர் சமூகமும் அறிய வேண்டிய உண்மை கதை. என்னை பொறுத்தவரையில் இது பாடத்திட்டத்தில் உள்ளடக்க வேண்டிய இலக்கியமே இது என்பேன். கதைகள் சொல்லப்பட வேண்டும். கதைகள் தான் மனிதன் மூளையில் புகுந்து அவனின் சிந்தனை கிளறல்களை ஏற்படுத்துகின்றது என்பதை நிரூபித்திருக்கிறார் கதை சொல்லியான எழுத்தாளர் வனபிதா யோசுவா அவர்கள். எழுத்தாளருக்கு பூச்சாண்டியின் பின் ஓர் சிறுமியின் நன்றிகளை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.